வணக்கம் மக்களே, பீட்ரூட் குழம்பு செய்யலாமாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தியாக இருக்கும் உடம்புக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா. சட்டியில் எண்ணெய் ஊற்றிடுங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சது வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போந்த ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. நான் அரை கிலோ பீட்ரூட் எடுத்தேங்க, காலி ஆகிடும் சீக்கிரமாக. இது மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்க பசங்க. அப்படியே சிம்மில் வச்சு மூடி வைங்க. அரை மூடி தேங்காய், அதுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா வந்து அரைச்சின்னு வந்துக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வந்து சூப்பராக குழஞ்சி வந்துடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், வீட்டு மிளகாத்தூள் தாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு எப்படி கொதிக்குது பாருங்கள், சூப்பராக குழம்பும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வரைக்கும் கூட்டு பொரியல் இதுதான் பண்ணியிருப்பீங்க. இது மாதிரி ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததை இறக்கிடுங்க. அதிகமாக கொதிக்க வைக்காதீங்க. சூப்பரான பீட்ரூட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்.